Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: உள்நாட்டுப் போரின் உராய்வு நீக்கி. எழுதியவர் பிரியதர்சன். வாசிப்பவர் ஜேமா. ஐரோப்பிய காலனித்துவ ஆட்சியின் விளைவாக மேலெழுந்த இனவாத சிந்தனையின் வளர்ச்சியும் இலங்கை அரசுருவாக்கத்தின் தோல்வியும் இலங்கையில் இன முரண்பாட்டை கூர்மையடைந்து செல்ல வைத்தது. பிராந்திய மேலாதிக்க நாடுகளின் இடைத்தொடர்புகளினால் அது நீண்டகால உள்நாட்டுப் போராக மாறியது. கால் நூற்றாண்டுக்கு மேலாக இலங்கையின் இன முரண்பாடு என்பது உள்நாட்டுப் போராகவே இருந்தது. அதை சார்ந்துதான் ஏனைய விடயங்கள் கையாளப்பட்டன. உலகில் நடந்த மிக மூர்க்கமான உள்நாட்டுப் போர்களில் ஒன்றாக இலங்கையின் உள்நாட்டுப் போர் கருதப்படுகிறது. அதன் நீண்டகால தொடர்ச்சியும் அது ஏற்படுத்திய பேரழிவுகளும் அதன் புற விளைவுகளும் இலங்கையின் இன முரண்பாட்டில் வெளிநாடுகள் அக்கறை கொள்வதற்கு வாய்ப்பளித்தது. பிராந்திய பூகோள அரசியல் நலன்களை முன்னிறுத்தியே இலங்கையின் இன முரண்பாடு தொடர்பில் வெளிநாடுகளின் கரிசனை இயங்கியது. உள்நாட்டுப் போரென அது குறிப்பிடப்படுகின்ற போதிலும் அது சர்வதேச சக்திகள் மற்றும் அதன் நலன்களோடு சம்பந்தப்பட்டிருந்தது. இச்சர்வதேச சக்திகளில் பெரும்பாலானவை இன முரண்பாட்டினை ஆயுத மோதல்கள் மூலமான தீர்வினை தவிர்த்து ஆயுதங்களால் அல்லாத சமாதானமான தீர்வைக்கான பேச்சுவார்த்தை நோக்கி செல்வதற்கு இரு தரப்பையும் கட்டாயப்படுத்தியதுடன் அப்பேச்சுவார்த்தைக்கான அனுசரணையாளர்களாகவும் செயற்பட்டனர். இனங்களுக்கிடையிலான பரஸ்பர நல்லுறவை வளர்ப்பதிலும் அபிவிருத்தி நோக்கி நாட்டை மீள கட்டியெழுப்ப வேண்டுமென்பதிலும் இந்நாடுகள், விசேடமாக மேற்குலக நாடுகள் அதிக அக்கறையை வெளிப்படுத்தியிருந்தன. பல மில்லியன் நிதி இவற்றுக்கு செலவழிக்கப்பட்டது. ஆயினும் அவற்றினால் குறிப்பிடத்தக்க நிலையான முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை. இலங்கை இன முரண்பாட்டுக்கு சமாதானமான தீர்வை வலியுறுத்திய தரப்புகள் அனைத்துமே இந்த போருக்கான ஆயுத விற்பனை எவ்விதம் நடைபெறுகின்றது என்பது தொடர்பில் பாராமுகத்தை கடைபிடித்தன. ஈற்றில் மாபெரும் மனித அவலத்துடன் இலங்கையின் உள்நாட்டுப் போர் ஆயுதங்களால் முடித்து வைக்கப்பட்டது. இவ் அழிவுகரமான யுத்தத்தில் ஆயுதங்களும் அவற்றின் பரிவர்த்தனைகளும் முக்கிய பங்காற்றின. ஆயுதங்களின்றி போர் என்பது நடைபெற முடியாது. ஆயுதங்கள் இன முரண்பாட்டை உருவாக்குபவை அல்ல. எனினும் அது மூர்க்கமான உள்நாட்டுப் போராக மாறுவதற்கும் நீண்ட காலம் நீடிப்பதற்கும் இன்றியமையாதவை.
அவ்வகையில் இலங்கையின் இன முரண்பாடு பற்றிய உரையாடலில் ஆயுதங்கள் மற்றும் அவற்றின் பரிவர்த்தனை தொடர்பான விடயங்கள் தவிர்க்க முடியாதவை. இந்நிலையில்தான் ஆயுதங்களை உற்பத்தி செய்திராத இலங்கையில் கால் நூற்றாண்டு காலம் மிக அதிகமான உயிரிழப்பை ஏற்படுத்திய உள்நாட்டுப் போருக்கு தேவையான ஆயுதங்கள் இரு தரப்புக்கும் எவ்வாறு தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டிருந்தன என்ற கேள்வி அவசியமாகின்றது. இலங்கை இன முரண்பாடுகள் தொடர்பாக பல நூற்றுக்கணக்கான நூல்கள், பிரசுரங்கள் வெளிவந்திருக்கின்றன. அவை பெரும்பாலும் இன முரண்பாட்டின் தோற்றக் காரணிகள் குறித்தும் இன முரண்பாட்டின் அழிவுகள் குறித்துமே அதிக அக்கறை செலுத்திய போதிலும் இன முரண்பாட்டில் ஆயுதங்களின் வகிபாகம் அவற்றின் பரிவர்த்தனை தொடர்பாக துரதிருஷ்டவசமாக அலட்சியம் செய்யப்பட்டிருந்தது. தமிழில் அவ்வாறான முயற்சி நடைபெற்றதாக அறிய முடியவில்லை. பேரழிவுப் போர் முடித்து வைக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகளின் பின்னர் அலட்சியப்படுத்தப்பட்ட விடயமான இலங்கையுடனான ஆயுத பரிவர்த்தனை தொடர்பில் நாம் அவசியம் கவனத்தில் எடுக்க வேண்டிய முக்கியமான நூல் தமிழில் வெளிவந்துள்ளது. சமாதானம் மற்றும் மத்தியஸ்தத்திற்கான சுவீடிய சங்கம், சுவீடிய இலங்கை கொமிட்டி ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை. இலங்கையுடனான ஆயுத வர்த்தகம், பூகோள வணிகமும் உள்ளகச் செலாவணியும் என்ற தலைப்பில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளிவந்துள்ளது. மூன்று தசாப்த கால யுத்த பேரழிவின் பின்னர் வீழ்ச்சிகளிலிருந்து மீளவும் புதிய திசைகளை கண்டடையும் முயற்சியின் பகுதியாக கடந்த காலத்தின் தவறுகளிலிருந்தும் கசப்பான வரலாற்றிலிருந்தும் கற்றுக்கொள்ளும் வகையிலான ஈழம் சார்ந்த பிரதிகளை கடந்த பதினைந்தாண்டுகளாக தொடர்ச்சியாக வெளியிட்டு வரும் வடலி பதிப்பகம் இந்நூலை தமிழில் வெளியிட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற கொடும் யுத்தத்திற்கு நீதி விசாரணை நடத்தப்போவதாகவும் இனப்படுகொலைக்கு தீர்வு வழங்கப் போவதாகவும் கூறி இப்போது மனித உரிமை காவலர்களாக தம்மை காட்டிக்கொள்கிற சர்வதேச ஆயுத உற்பத்தி நாடுகள் தொடர்பாக இலங்கையில் குறிப்பாக தமிழ் மக்களிடம் பதிய வைக்கப்பட்டுள்ள பிம்பத்தின் பொய்மைகளை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்துகிறது இந்நூல். விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசிற்கும் இடையில் இடம்பெற்ற சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியஸ்தம் வகித்து கொண்டே அதிர்ச்சியளிக்கும் விதமாக அதே சமாதான காலத்தை பயன்படுத்தி இலங்கை தீவில் போரில் ஈடுபட்ட இரண்டு தரப்புக்கும் ஆயுதங்களை விற்பனை செய்ததன் வழியாக அச்சமாதான பேச்சுவார்த்தை முறிவடைந்து பேரழிவில் முடிந்த இறுதிப் போருக்கு காரணமாயிருந்தன என்பதை ஆதாரங்களோடு விளக்குகிறது என நூல் தொடர்பான விபரிப்பாக பின்னட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ளதற்கு நியாயம் செய்வதாக நூல் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்நாட்டு யுத்தங்களில் ஆயுத வர்த்தகத்தின் பங்கு பற்றி இலங்கையை கருத்திற்கொண்டு ஆராயும் இவ்வறிக்கையின் நோக்கம் குறித்து பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அனுபவம் ஆயுத முரண்பாடுகளால் விளையும் சமகால உலகப் பிரச்சினைகளான கொலை, இடப்பெயர்வு, வறுமை, சமூக பிரிவினைகள், தனிமனித துயரம் என்பவற்றை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. இலங்கையில் நடந்த உள்நாட்டுப் போருக்குத் தேவையான ஆயுதங்களை பூகோள ஆயுத வர்த்தகம் வழங்கியது. ஆயுத வர்த்தக உடன்பாடொன்றை வடிவமைத்து செயற்படுத்தும் உலகளாவிய முயற்சியில் இலங்கைக்கு ஆயுதம் வழங்கியது பற்றிச் செய்யப்படும் ஓர் ஆய்வு. ஆயுத வர்த்தகம் பற்றிய விவாதத்தைத் தொடங்கிய ஒரு சர்வதேச உடன்பாட்டை எய்தலாம் என்ற நம்பிக்கையை ஊட்டலாம். இந்த அறிக்கை ஆயுத வர்த்தகம் பற்றியும் அதை கட்டுப்படுத்த நடைமுறையில் இருக்கும் விதிகள் பற்றியும் ஆயுத முரண்பாட்டின் விதிகள் பற்றியும் விளக்குகிறது. அதேவேளை முரண்பாட்டின் ஓர் அங்கமாக ஆயுதங்களிலிருந்து முரண்பாட்டை தீர்ப்பதற்கான சமாதான முயற்சிகளையும் தடுத்து வந்திருப்பதையும் எடுத்துக் காட்டுவதாக அறிக்கையின் செயலுக்குரிய சுருக்கம் குறிப்பிடுகிறது. முரண்பாடு நிலை கொண்டிருந்த காலம் முழுவதும் போரில் ஈடுபட்ட இரு தரப்புகளுக்கும் பல்வேறு வழிகளில் ஆயுதங்கள் கிடைத்து வந்துள்ளன. இந்த ஆயுதங்களின் வரத்து போரை நீட்டியும் தீவிரமாக்கியும் உள்ளது. இதனால் இலங்கையின் பொருளாதாரமும் மக்களின் நல்வாழ்வும் சீரழிந்து போனதுமல்லாமல் மனித உரிமை மீறல்களும் பெருகின. இந்த ஆயுத முரண்பாட்டால் மனித குடியிருப்பு மீதான தாக்குதல், பலாத்கார ஆட்சேர்ப்பு, சிறுவர்களை படையில் சேர்த்தல், வலிந்து காணாமலாக்கப்படல், சித்திரவதை, மனிதர்களை கேடயமாக்கல், மனித நடமாட்டத்தை கட்டுப்படுத்தல், அவர்களின் தேவைகளை கட்டுப்படுத்தல் ஆகிய தீமைகள் விளைந்ததையும் கிடைத்த சிறிதளவு ஆயுதங்களும் பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையும் அது குறிப்பிடுகிறது. அத்துடன் தமிழ் கிளர்ச்சியாளர்களை அடக்கும் எத்தனத்தில் பாரிய மனித உரிமை மீறல்களை புரியும் நாடாக இலங்கை அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன் மனித உரிமை மீறல்கள் நன்கு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இருந்தபோதிலும் ஆயுதங்களை கொள்வனவு செய்வதில் அதற்கு எந்த சிக்கலும் ஏற்பட்டதில்லை. அதேபோல் விடுதலை புலிகளும் மேற்குலக நாடுகளின் தளர்வான சட்டங்களை சாதுரியமாக கையாண்டு புலம்பெயர்ந்த தமிழர்களிடமிருந்து நிதி சேகரித்து ஆயுதங்களை கொள்வனவு செய்து வந்தனர். இதனால் உலகின் சக்தி வாய்ந்த ஆயுத இயக்கமாக அது பரிணமித்தது. இதனால் இரு தரப்பில் ஒருவரும் வெல்ல முடியாமல் போர் நீண்ட காலம் நீடித்தமையை இவ்வறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. ஒன்றுடன் ஒன்று தொடர்புடைய பெரும் விலை கொடுத்த போர், இலங்கை முரண்பாடு தீவிரமடைதல், இடைவெளியை இணைத்தல் ஆகிய மூன்று அத்தியாயங்களைக் கொண்டு இவ்வறிக்கை காணப்படுகிறது.
இவ்வத்தியாயங்களில் முதலாவது அத்தியாயத்தில் ஆயுத முரண்பாட்டால் மக்களின் வாழ்விலும் பொருளாதாரத்திலும் ஏற்பட்ட தாக்கங்களையும் முரண்பாட்டில் சர்வதேச சக்திகளும் தேசிய சக்திகளும் வகித்த பங்கையும் விபரித்து சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்களின் நிகழ்ச்சி நிரல் மாறி வந்த பாங்கையும் விளக்குகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் போர் முடித்து வைக்கப்பட்ட போதிலும் போர் மூல காரணமாக இருந்த காரணிகள் தீர்க்கப்படாமல் இருப்பதையும் அடக்குமுறைகள் தொடர்வதையும் குறிப்பிடுகிறது. இரண்டாவது அத்தியாயம் போரின் கடைசி பத்தாண்டுகளில் இருதரப்பும் ஆயுதங்களை எங்கிருந்து எவ்வாறு பெற்றுக்கொண்டனர் என்பதை ஆராய்கிறது. இரண்டு தரப்பும் பெற்றுக்கொண்ட ஆயுதங்கள் முரண்பாட்டை எவ்வாறு நீட்டியது என்பதையும் விவரிக்கிறது. மூன்றாவது அத்தியாயம் ஆயுத வியாபாரத்தில் சர்வதேச சக்திகளின் சொல்லுக்கும் செயலுக்குமான இடைவெளியை நுணுக்கமாக ஆராய்கிறது. சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஆயுத வர்த்தகத்தில் இருவேறு நோக்குகளை கொண்டுள்ளதையும் பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண வேண்டுமென்று வற்புறுத்தி கொண்டு இலங்கைக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்த வேடதாரித்தனத்தையும் இவ்வத்தியாயம் அம்பலப்படுத்துகிறது. இலங்கையின் இன முரண்பாடு உள்நாட்டுப் போராக மாறியமைக்கு மிக குறைந்தளவாக இருந்தாலும் இந்தியா வழங்கிய ஆயுதங்களும் காரணம். இந்திய பின்னணியல்லாமலும் ஆயுதங்கள் இல்லாமலும் ஆயுத குழுக்கள் போருக்கு தயாராகியிருக்க மாட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் போரில் ஈடுபட்ட இருதரப்பும் புதிய ஆயுதங்களை கொள்வனவு செய்யத் தொடங்கின. யுத்த காலம் முழுவதும் இருதரப்புக்கும் ஆயுதங்கள் வந்து கொண்டிருந்தன. இதனால் ஒரு தரப்பும் வெல்ல முடியாத ஆயுத சமநிலை நிலவியது. பெருமளவு ஆயுதங்கள் வந்து குவிந்ததால் போர் உக்கிரமடைந்தது. இருதரப்பும் ஆயுத பரிச்சயத்தால் இன்னும் இன்னும் ஆயுத தொழில்நுட்பத்தில் முன்னேறி வந்தனர். உண்மையில் இலங்கை யுத்தத்தை பொறுத்தவரை இராணுவ உதவி அல்லது ஆயுதங்கள் கிடைக்காமல் போகும் காலங்களில் மாத்திரமே போரில் ஈடுபட்ட தரப்புகள் பேச்சுவார்த்தை மேசைக்கு வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிரதான ஆயுத வழங்கியான இந்தியா தனது தந்திரோபாயத்தை மாற்றியமையால் போர் நிறுத்த உடன்பாடு ஏற்பட்டது. அக்காலத்தில் ஆயுதத்திற்கு முழுமையாக இந்தியாவை நம்பியிராமல் இருந்ததால் விடுதலை புலிகளால் விரைவில் உடன்பாட்டிலிருந்து விலகி போரை தொடர முடிந்தது. அதுபோலவே இரண்டாயிரத்தி இரண்டு போர் நிறுத்தத்திற்கு காரணம் இருதரப்புமே ஆயுதங்களை பெறுவதில் ஏற்பட்ட சிரமம் என்பதை இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. போர்க்களத்தில் ஏற்பட்ட இழப்பினாலும் பொருளாதார நெருக்கடியினாலும் இராணுவ நடவடிக்கையை விடுத்து பேச்சுவார்த்தைக்கு இலங்கை அரசாங்கம் வருகிறது. மற்ற பக்கமாக விடுதலை புலிகள் அமைப்பும் பூகோள பயங்கரவாத அச்சுறுத்தலால் ஆயுதங்கள் கொள்வனவு செய்ய நிதி திரட்டுவதில் ஏற்பட்ட சிக்கலால் பேச்சுவார்த்தைக்கு வருகிறது. கடந்த கால போர் வரலாறு முழுவதுமே ஆயுதங்களை பெற்று தம்மை பலப்படுத்தும் வரையுமே மனமில்லாமல் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதை இருதரப்பும் ஒரு கைவந்த கலையாக கொண்டிருந்தன. அவை ஆயுத பற்றாக்குறையை நிரப்பிக்கொண்டு மீண்டும் உக்கிரமாக போர் புரியத் தொடங்குகின்றனவே ஒழிய சமாதான செயற்பாட்டை நோக்கி முன்னேறுவதில்லை. அவ்வகையில் பார்த்தால் போர் இறுகி அதன் இயக்கம் தடைப்படும் போதெல்லாம் ஆயுத வர்த்தகத்தினால் கிடைக்கும் ஆயுதங்கள் போரை மீளவும் இயக்கும் உராய்வு நீக்கியாக தொழிற்படுகின்றன. இதனாலே உள்நாட்டுப் போரின் உராய்வு நீக்கியாக ஆயுத வர்த்தக பரிவர்த்தனையை கருத வேண்டியுள்ளது. இந்நூல் குறிப்பிடும் இன்னுமொரு விடயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. இலங்கையுடனான ஆயுத வர்த்தகம் வியாபார ரீதியில் மிகச் சிறியளவான நன்மையை கொண்டது எனினும் பூகோள அரசியல் நலன்கள் ஆயுத வர்த்தகத்தை தீர்மானிக்கின்றமையை அது இலங்கை அனுபவத்திலிருந்து வலியுறுத்துகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் பாரிய மனித அவலத்துடன் இலங்கை அரசு போரை முடிவுக்கு கொண்டு வருகிறது. இதில் பூகோள அரசியல் இராஜதந்திர செயற்பாடு முக்கிய பங்காற்றியது. சீனா வழங்கிய ஆயுதங்கள், அதனை எதிர்கொள்ள மேற்குலக நாடுகள், பிராந்திய நாடுகள் வழங்கிய ஆயுதங்கள் என்பன முக்கிய பங்காற்றின. மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்களும் தகவல் தொடர்பு சாதனங்களும் இலங்கை அரசுக்கு கிடைத்தன. சமாதான பேச்சுவார்த்தை காலத்தை சர்வதேச ஆதரவை திரட்டுவதற்கு இலங்கை அரசு பயன்படுத்தி கொண்டு விடுதலை புலிகளை சர்வதேச ஆதரவு குறைந்த பயங்கரவாத இயக்கமாக முத்திரை குத்துவதில் பெருமளவு வெற்றியீட்டியிருந்தது. மறுபுறம் புதிதாக வழங்கப்பட்ட போர்க்கப்பல்கள் மற்றும் தொலைத்தொடர்பு உதவிகளை கொண்டு அது விடுதலை புலிகளின் ஆயுத கப்பல்களை தொடர்ச்சியாக அழித்தது. படகுகள் மூலம் ஆயுதங்களை கொண்டுவர முடியாத நிலையில் விடுதலை புலிகள் விமான ஓடுபாதையை சீரமைத்து தாழப் பறக்கும் விமானங்கள் மூலம் ஆயுதங்களை கொள்வனவு செய்ய முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அம்முயற்சிகள் போதிய பலனளிக்கவில்லை. ஒரு தரப்பில் ஆயுத பற்றாக்குறையும் மறுதரப்பில் நவீன ஆயுதங்களின் குவிவும் இராஜதந்திர ஆதரவும் வரலாற்றின் கொடிய மனித அவலத்துடன் நீண்டகால உள்நாட்டுப் போரை முடிவுக்கு கொண்டுவர காரணமாகியது. இறுதிப் போர்க்காலம் முழுவதும் இலங்கை அரசிற்கெதிராக பல்வேறு மனித உரிமை குற்றச்சாட்டுகள், மனித அவலங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் அடையாளப்படுத்தி முன்வைக்கப்பட்டன. இவை தொடர்பில் தேசிய சர்வதேச அமைப்புகளால் வெளிப்பாடுகள் செய்யப்பட்ட போதிலும் விடுதலை புலிகள் தரப்பு போர் நிறுத்த கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் அது கண்டுகொள்ளப்படவில்லை. இலங்கை அரசு தரப்புக்கான ஆயுத பரிவர்த்தனையும் நிறுத்தப்படவில்லை. இலங்கையின் இராணுவ தீர்வை இராணுவ உதவி செய்த நாடுகள் கூட வரவேற்கவில்லை. ஆயினும் ஆயுத பரிவர்த்தனை பிரமாணத்துக்கு மாறாக நடக்கும் நாடொன்றுக்கு ஏன் ஆயுதங்கள் வழங்கினார்கள் என ஒருவர் கேட்கலாம். இலங்கைக்கு ஆயுதம் வழங்கிய நாடுகள் விரும்பியது ஏன் என்பது பிராந்திய மற்றும் சர்வதேச அரசியல் நிலைமைகளில் தங்கியிருந்ததை வலியுறுத்துகின்ற இவ்வறிக்கை உள்நாட்டுப் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இலங்கை மாதிரியை நகலெடுப்பதிலுள்ள ஆபத்தையும் வலியுறுத்தியுள்ளது.
எல்லா வகையிலும் ஏற்புடைய சகல நாடுகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு ஆயுத வர்த்தக உடன்பாட்டு வரைபை இனங்காணவும் ஆயுத வர்த்தகத்தின் தீய விளைவுகளை விளங்கிக் கொண்டு எதிர்காலத்தில் பொறுப்புணர்வுடைய ஆயுத வர்த்தகத்தை நோக்கிய சர்வதேச செயற்திட்டத்திற்கான ஒரு அழைப்பை இவ்வறிக்கை கோருகிறது. இலங்கை இன முரண்பாடு தொடர்பில் வெளிவந்த நூல்களில் இன முரண்பாட்டை முற்றிலும் வேறுவிதமான பார்வை கோணத்தில் விளங்கிக் கொள்வதற்கு இந்நூல் வற்புறுத்துகிறது. சிக்கலான கோள வணிக அரசியல் சம்பந்தப்பட்ட முறைசார்ந்த ஆய்வு என்ற போதிலும் அணுகுவதற்கு எளிமையானதாக அமைந்துள்ளது. அதற்கேற்ப தமிழ் மொழிபெயர்ப்பும் சரளமான நேர்த்தியான நடையில் உள்ளது. இலங்கையின் இன முரண்பாட்டையும் உலகளாவிய ஆயுத முரண்பாடு, உள்நாட்டுப் போர்கள் என்பவை தொடர்பிலும் அறிய விரும்புபவர்களுக்கான நிதர்சனத்தை இந்நூல் நிச்சயம் வெளிப்படுத்துகிறது.